ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா Maruthamali முருகன் கோயில். நம்ம நண்பர்களோட இங்கே மருதமலை வந்துக்கிறோம்.
படியேற போகிறோம்.
படியார் போகிற ஆரம்பிக்கிறோம். இதுதான் மருதமலை, இதுதான் படி, அதான் ஆச்சு.
மேலே காட்டுங்க ஆர்ச்சை.
நம்ம பஞ்ச நண்பர் வந்துக்கிறாங்க, வராங்க. இப்போ படியாக போகிறோம். பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வீரவேல் முருகனுக்கு கரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு கரோகரா.
7 8
இதுதான் முதல் படி.
900 படிக்கட்டு.
ஓ வர வர மகாதியா
ஊதுபத்தி சாம்பிராணி.
லாஸ்ட்டாக
சாமி சாமி வாசனையான ஊதுபத்தி கப்பு சாம்பிராணி.
இப்போ படியே நேரம்.
வாங்கம்மா வாங்கய்யா, ஆளுக்கு ஒரு பாக்கெட் வாங்கி சாமி இல்லாத எங்களுக்கு உதவி பண்ணுங்கய்யா.
மருதமலை கீழே விழுந்து போய்.
ஊதுபத்தி சாம்பிராணி.
ஏன் அவர் எப்போ இது வர நீங்கள் இப்போ பஸ்ஸில் வரலையா?
இல்லை இல்லை, அவர் நடந்தான், அவர் பஸ்ஸில் வந்து
அப்படியா? பாருங்க, ஃபுல்லாக லொக்கேஷன் காடு சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு விநாயகர் பெருமான். ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பரை போலும் ஏற்றனை நெஞ்சு மகன் ஞான கோயினை குந்திகள் அடி வைத்து போட்டுக்கொண்டே நற்கும் சரகன்ற நன்னி கலைஞான கற்கும் சரகன்ற கான் ஹரஹர மகாதேவ. ஓம் கரோகரம். ஓம் ஹரஹர மகாதேவ. ஓம் ஓம் ஹரஹர மகாதேவ. ரோகரா ரோகரா.
Maruthamali ஆண்டவனுக்கு
நம்ம புது temple வந்துக்கிறாங்க பாருங்க. ஓம் ஓம் நல்ல பெரிய மலை.
தூக்கி பாக்கெட்ல போடணும்.
ஓ
சுத்தமாக வச்சுன்னு வருவான்.
இந்த வச்சுக்கிறேன் ஏதாவது.
Maruthamali தேவஸ்தானம். திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் அழகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே வெற்றிவேல் முருகா கருவுக்குறா. இது மொத்தம் எத்தனை படிக்கிறதா?
900 படிக்கட்டு.
900 படிக்கட்டா? மொத்தம் இது 900 படிக்கட்டு மொத்தம். மருதமலை temple.
சைடில் சந்தன மரம் இருக்கு பாருங்க. சந்தன மரம் பார்த்துக்கிறீங்களா?
இதா பார்த்துட்டு நான்
இதான் சந்தன மரம். இதோ இல்லை,
எது இதா?
இதோ இதோ இந்த சின்ன கன்று
இது இதான் சந்தன மரம், ஒரு சின்ன மரம்.
வழி ஃபுல்லாக இருக்கும், வழி ஃபுல்லாக இருக்கும்.
ஆ இது சரிதா? திருச்சிற்றம் லொக்கேஷன்.
எங்க போடுறாங்க? அங்க மேல போடுவாங்களா என்னமோ.
இது ஒரு அரச மரம், இந்த பெரிய மரம்.
யாரு கண்டா? ஏதோ நம்மளுக்கு கொஞ்சம் சாமி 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 யார் கையில் வாங்குறோமோ பூமி பார்க்கலாம்.
மருதமலை ஆண்டவன்.
மாதத்துக்கு 2 மலை ஏறி இறங்குனீங்கன்னா, ஆமாம், உடம்புல கெட்ட கொழுப்பு
மாதத்துக்கு எல்லாத்துக்கும் வந்துடும்.
எல்லாம் வந்துடும். இந்த எல்லாம் வாங்கி பாருங்க, டெய்லி ஏறி இறங்கணும்.
ஏறி இறங்குற போகுது.
ஆமாம், டெய்லி ஏறி இறங்கணும். செருப்பு போட்டு ஏறாங்க.
அப்படியே அப்படியே குறைமே தெரியல இருக்கு.
ஆ
அப்படியே உடம்பு குறைமே தெரியல. இதுதான் வண்டி பஸ் போகிற வழியா?
ஆமாம்,
இதுதான் மேலே மலையில் பஸ்ஸுக்கு போகிற வழி.
நம்ம தேவர் படம் படம் அங்கே தான் இருக்குது.
ஆ ம் ஆமாம், தேவர் ஃபிலிம்ஸ்.
தேவர் படம் தர இதே படம்.
அந்த மண்டபம்லாம் அவர் தான் கட்டினாரு.
இதெல்லாம்
அவர் போட்டிருக்கு பாருங்க, சின்ன தேவர்.
சின்னப்ப தேவர Maruthamali மாமணியே முருகன்.
ஆமாம், அவர் தான் வந்து இந்த கோயில் டெவலப் பண்ணார்.
இதான் சின்னப்ப தேவர் கட்டிய மண்டபம். இந்த யானை குரங்கெல்லாம் இது பண்ண ஒரு அல்லது சண்டே சாண்டோ ஒரு சின்னப்ப தேவர். எந்த மலையப்ப சூப்பர் லொக்கேஷன். ஐயப்ப பக்தர்கள்லாம் போய் போய் வராங்க.
பப்புக்கு நேராக போதும்.
அவர் ரெண்டு பேர் நூறு அவர் பஸ் வராங்களா?
ஆ பஸ்ஸில் இருக்கு.
ஓ,
ஐயா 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 ஐயா.
இவ்வளோ கையில் இவன் கையை அவெல்லாம் இது கையை ஒட்டி வச்சு போடல காட்டுக்காரங்க பிச்சைக்கார. அது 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 படம் படம் கட்டணும்ல, அது மாதிரி தான் இல்லை இவன் இந்த ஆரியா படத்தில்
ஆமாம், இது ஒரு காலத்தில் பயணிலாம் பார்த்தீங்களா?
அவன் காசு விஷயம் பண்ணுவோம், கையை விஷயம் பண்ணுவோம், உரப்பட்ட விஷயம் பண்ணுவோம்.
ஆ 5 படிக்கட்டுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க நடுவில் படுத்துவேன்.
ஆ பட்டு விஷயம் பண்ணல ஃபுல்லாக கட்டணும். ஒரு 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 இடத்த எடுத்து வச்சுக்கின்னு இவங்க தனியாக உங்களுக்கு அந்த படம் எடுத்து பாலா தான் இவர்.
ஆமாம். ஆ ஆமாம்,
பாலா பாலா எடுத்து படம் பாலா கட்டிப்பார். பிச்சை பாத்திரம் ஏன் பாட்டு அறிவு
அது அந்த படத்தில் இல்லை,
அந்த பாட்டு தான், பாலா படம் தான்.
அது இல்லைங்க,
பிச்சை பாத்திரம் தான்.
பிச்சைக்காரன்ல இல்லை அது.
இல்லை இல்லை பாட்டு பாட்டு பிச்சை பாத்திரம் என்று அந்த பாலா ஆரியா எடுத்து படம்.
இந்த பாட்டு
அந்த இது அந்த காசி எல்லாம் காட்டுவான்ல, அதான் அவங்க அப்பா அவங்க புள்ளியை விட்டு வந்துடுவார்ல, அது வளர்ந்து அது கேட்பான், பச்சை கேட்பாங்க அம்மா.
ஆரியா படம். அதான் அந்த காசியில் அந்த படம் தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
<laughs>
உங்களால்
தமிழ் படம்.
இப்போ மலை ஏறுது வண்டி. அரோகரா.
எங்களுக்கு ரெண்டு பேர் தான். பக்கத்துல யாரும் வர மாட்டாங்க.
சரியான டெக்ஷன், நல்ல சமாயிட்டு.
ஆ
நான் பஸ்ஸில் போயிருக்கேன், வேனில் போயிருக்கேன்,
ம் இப்போ ஏறுறீங்களா?
மற்ற வழி பஸ் வண்டியில் போயிருக்கேன். இல்லை
இதான் பஸ்ஸா?
ஓகரா.
என்னென்ன சாப்பிட்டா ஆகுவாங்க?
இழந்த மரம் காய் பாரு.
பையன் பாஞ்சது பையன், இந்த பையன் பாஞ்சது.
ஆ
இழந்த பழம், இழந்த பழம் காய் நல்லா பழம் பழம்.
கோட்டேரி.
ரோகரா. அதில் இன்னும் இது பண்ணுது இல்லை, நம்ம நம்ம பிடுங்குது இது.
என்ன? ஆமாம், இனிமேல் தான் சாப்பிடணும் செங்கா.